அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், நமக்குள்ளே இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், மேலும் கண் திருஷ்டிகள், பொருளாதார சம்பந்தமான பல்வேறு விதமான பிரச்சனைகள், இவைகள் அனைத்தையும் சரி செய்வதற்கும், மேலும் செல்வம், செல்வாக்கு, நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கும் எளிமையான ஒரு பரிகாரம் நாம் தினமும் செய்யக்கூடிய ஒரு செயலில் சேர்த்தால் போதும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. நாம் குளிக்கும்போது குறிப்பிட்ட சில பொருட்கள் அந்த குளிக்கும் நீரில் போட்டு நாம் தினமும் குளிப்பதன் மூலம் இதுபோல பல்வேறு விதமான நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் சரி, நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நிறைவேறினாலும் சரி, கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்வாங்க. அவ்வாறு இறை வழிபாடு செய்யும்போது கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த கஷ்டம் நிவர்த்தி ஆகும், மனசு திருப்தி அடையும். நமக்கு நல்ல விஷயம் நடக்கும்போது அந்த நல்ல விஷயம் நிலையாக இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டும் இல்லையா, அதுவும் மனசு திருப்தி ஏற்படும். இந்த திருப்தி எப்படி ஏற்படுது அப்படின்னா, அந்த கடவுள் சிலையிலிருந்து வரக்கூடிய நேர்மறையான ஆற்றல் நம்ம மனசுக்கு தேவையான விஷயங்களை பரிபூர்ணமாக அளிக்கிறது. அந்த கடவுள் சிலைக்கு எவ்வாறு அந்த அளவுக்கு அற்புத சக்தி கிடைக்குது அப்படின்னா, தினமும் தினமும் அந்த கடவுளுக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்கள், அந்த கடவுளிடம் சொல்லக்கூடிய அற்புதமான மந்திரங்கள், தீப ஆராதனைகள், இதுபோல பல்வேறு முக்கியமான விஷயங்கள் தொடர்ந்து செய்வதன் மூலம் அந்த சிலைக்கு அற்புதமான சக்தி கிடைக்கப்பெற்று இறை வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் மனநிறைவு அந்த தெய்வத்தின் மூலம் ஏற்படுகிறது. இதேபோல் நாமளும் குளிக்கும் போது சில விஷயங்கள் தண்ணீரில் சேர்த்து அந்த தண்ணீரை நாம் குளிக்கும் போது நம் வாழ்க்கையில் பல்வேறு விதமான முன்னேற்றங்களும் உயர்வுகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் குளிக்கின்ற நீரில் வெண்மை நிற கல்லுப்பு போட்டு குளிப்பதன் மூலம் நம்மளுடைய ஆறாவை அது சுத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக வெந்நீரில் கல்லுப்பு போட்டு குளிப்பதன் மூலம் சால்ட் தெரப்பி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதன் மூலம் சுவாச பிரச்சனை எதுவாக இருந்தாலும், ஜலதோஷம், மூக்கடைப்பு, ஆஸ்துமா, இது போல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக சால்ட் தெரப்பி மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கல்லுப்பு போட்டு நீங்கள் தினமும் குளிப்பதன் மூலம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய, அதாவது உங்களையும் உங்கள் மனதையும் சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், சிந்தனைகள் முற்றிலுமாக விலகும். மேலும் கைராசி முகராசின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல கைராசியான ஒரு நபராக நீங்கள் மாறுவீர்கள். கல்லுப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவதால் இந்த கல்லுப்பை போட்டு நீங்கள் தினமும் குளிப்பதன் மூலம் மகாலட்சுமியுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது நல்லபடியாக நினைக்கக்கூடிய, சிந்திக்கக்கூடிய, அவ்வாறே செயல்படுத்தக்கூடிய வகையில் உடலும் மனமும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைவது திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருமணம் ஒரு சிலருக்கெல்லாம் தடைப்பட்டிருக்கும், நல்ல ஒரு வரன் ஏற்படாது. இதுபோல திருமணம் தடை உள்ளவர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் குளிக்கும் நீரில் மஞ்சளை போட்டு குளிச்சிங்க அப்படின்னா திருமணம் தடை கூடிய விரைவில் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் விஷ்ணு பகவானுக்கு மஞ்சள் திலகமிட்டு வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மஞ்சள் என்பது நம்முடைய சித்த வேதத்தில் மிகவும் ஆரோக்கியம் தரக்கூடிய ஆன்டிபயாட்டிக்கான ஒரு பொருள் அப்படின்னு எல்லோருக்கும் தெரியும். இந்த மஞ்சளை தண்ணீரில் போட்டு குளிப்பதன் மூலம் உடல் பரிபூர்ண ஆரோக்கியம் ஏற்படும். மேலும் சருமத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சர்ம பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு வல்லமை தன்மை இந்த மஞ்சளுக்கு உண்டு. மேலும் மஞ்சள் கலந்த நீரில் தொடர்ந்து குளித்து வருவதன் மூலம் உடலும் மனமும் நல்ல ஒரு தூய்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து மஞ்சள் கலந்த நீரில் ஒருவர் குளித்து வருவதன் மூலம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அவங்க வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்குன்னு ஒரு கைப்பிடி மஞ்சள் போட்டு குளிக்கணும்னு நான் சொல்லலை. ஓரளவுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சளாவது போட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு மாற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அடுத்த ஒரு பொருளாக ஏலக்காய். இந்த ஏலக்காய் என்பது மகாலட்சுமி மற்றும் குபேரருக்கு மிக பிடித்தமான ஒரு பொருள். இதிலிருந்து வரக்கூடிய வாசனை அனைவரையும் வசியம் செய்யக்கூடிய அளவுக்கு சக்தி பெற்றதாக சொல்லப்படுது. நீங்கள் குளிக்கக்கூடிய நீரில் இந்த ஏலக்காயை போட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா அதன் மூலம் உங்களுக்கு வசியத்தன்மை ஏற்படும். அனைவரையும் வசியம் செய்யக்கூடிய, கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் திகழ்வீங்க. மேலும் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் சரி, ஒரு வர்த்தகம் நடத்தக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் சரி, நிறுவனத்தையே வழிநடத்தக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் சரி, அந்த ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய முன்னேற்றமும் தலைமைத்துவமும் தொழில் மற்றும் வர்த்தகத்தில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். தொடர்ந்து ஏலக்காய் கலந்த நீரில் நீங்கள் குளித்து வருவதன் மூலம் கடினமான ஒரு சூழ்நிலையே சமாளித்து அதை வழிநடத்தக்கூடிய திறமை உங்களுக்கு ஏற்படும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பீடைகள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக மகாலட்சுமி குபேரருடைய அருளும் ஆசையும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து நீங்க ஏலக்காய் கலந்த நீரில் குளிப்பதன் மூலம் இந்த அளவுக்கு அற்புதமான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பாலை நம்ம தண்ணியில கலந்து அந்த தண்ணியை நம்ம குளிச்சோம் அப்படின்னா ஒரு சிலருக்கெல்லாம் மன அமைதி இல்லாமல் பதட்டமாகவே இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சிக்கிட்டு டென்ஷனாகவே இருப்பாங்க, ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. இது போல நபர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பாலை தண்ணியில் கொஞ்சம் ஊற்றி நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா மனமும் உடலும் நல்ல நிம்மதியாகவும் அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நோய்களை இது குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள், தடைகளை இது நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த பொருளாக குங்குமப்பூ எடுத்து கொஞ்சம் வறுத்தெடுத்து அப்புறம் பொடியாக்கி தண்ணியில் கலந்து நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உடலும் மனமும் நல்லா புத்துணர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல ஒரு வாசனை பொருளாகவும் இருப்பதால் நல்ல ஒரு மனமாகவும் வசியத்தன்மை கொண்டவர்களாகவும் நீங்கள் திகழ்வீங்க. கடல் என்பது அதிக சக்தி வாய்ந்த ஒரு விஷயமாக கருதப்படுது. வருடத்துக்கு ஒரு முறையாவது கடலில் நீங்கள் குளிக்கணும். அப்படி இல்லையா உங்களுடைய காலை நாச்சும் நீங்கள் கடலை நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு செய்வதன் மூலம் என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, வருடத்துக்கு ஒரு முறையாவது நம்ம கடலை குளித்தோம் அப்படின்னா நம்ம மேல் இருக்கக்கூடிய தோஷங்கள், திருஷ்டிகள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், உடல் மனம் இரண்டும் அழுத்தமாக இருந்தால், வலியாக இருந்தால் அதை நிவர்த்தி செய்வதற்கு கடலில் குளிப்பது ஒரு சிறந்த ஒரு செயலாக சொல்லப்படுது. மேலும் அருவியில் குளிப்பது அற்புதமான ஒரு புத்துணர்ச்சியும் அற்புதமான ஒரு சக்தியும் தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அந்த அருவியானது காடுகளில் பல்வேறு இடங்களில் கடந்து வரும். அவ்வாறு கடந்து வரும்போது பல்வேறு விதமான சக்தி வாய்ந்த மூலிகை செடிகளில், வேர்களில், இலைகளில் அந்த நீர் பட்டு அந்த சக்தியை பெற்றுக்கொண்டுதான் அந்த அருவியானது மக்களிடம் வந்து சேரும். அந்த தண்ணீரில் இயற்கையான அருவிகளில் குளிப்பதன் மூலம் புத்துணர்ச்சி ஏற்படும், மனம் தெளிவாகும், உடல் ஆரோக்கியம் பெறும், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.